நடிகர் விஷால் இவரது திருமண பேச்சு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. இவர் இயக்குனராக விரும்பி நடிகரானவர். இவருடைய வெற்றி படங்களில் பேர் சொல்லும் அளவில் உள்ள படங்கள் திமிரு, சண்டைக்கோழி. இந்த சூழ்நிலையில் இவர் நடிகர் சரத்குமாரின் மகள் வரலட்சுமியை காதலிப்பதாகவும் அந்த காதல் பிரேக்கப் ஆனதாகவும் ஒரு செய்தி. அதன் பின்பு நடிகை நித்யா மேனனுடன் திருமணம் என்ற பேச்சு எழுந்த சூழலில் அதுவும் தள்ளி போனது. இந்த நிலையில் அவர் நடிகர் சங்கம் கட்டடம் கட்டி திறந்து வைத்த பிறகே திருமணம் செய்து கொள்வேன் என்ற சபதம் எடுத்தார். அச்சூழ்நிலையில் வருகின்ற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நடிகர் சங்கம் திறப்பு விழா. அதே மாதம் ஆகஸ்ட் இருபத்தொன்பதாம் தேதி விஷாலின் பிறந்தநாள் விழா. அன்றைய தினமே தன் திருமணத்தை பற்றி அறிவிப்பு வெளியிடுவேன் என்று கூறியிருந்தார். இச்சூழலில் அவர் யாரை திருமணம் செய்து கொள்ளப் போகிறார் என்ற செய்தி வெளிவந்துள்ளது. பிரபல நடிகை சாய் தன்சிகா, இவர் ரஜினியின் கபாலி படத்தில் அவரது மகளாக நடித்திருப்பார். இந்த சூழ்நிலையில் சாய் தன்சிகாவும் விஷாலும் காதலிப்பதாகவும் அவரையே தான் விஷால் விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போவதாகவும் செய்திகள் உலா வருகின்றன.